ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் friday samayal பார்க்கலாம். சமைக்கிறது முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து டீ போட்டுடலாம். குருமாவுக்கு காலைல பூரி டிஃபனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி தான் சுட போகிறேன். ஒரு 3/4 கப்பு கோதுமை மாவும் ஒரு 1/4 கப் மைதா மாவு சேர்த்தோம்னா பூரி கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அது கூட ஒரு ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துக்கலாம். பூரி சுடுறதுல ரவை மாதிரி கொஞ்சமாக ரவை சேர்த்தோம்னா கொஞ்சம் பூரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், கொஞ்சம் உப்பெல்லாம் வருங்க. மாவு வந்து பூரிக்கு இந்த அளவு கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. லூஸாக சப்பாத்தி அளவு மாவு அளவு பிசைஞ்சோம்னா பூரி வந்து நல்லா உப்பெல்லாம் வராதுங்க. இந்த மாதிரி டைட்டாக இருந்தால் தான் நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும்.
கடுகு போட்டுடலாம். இது வந்து சாம்பாருக்கு இன்றைக்கி வந்து கதம்ப சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். காலையிலே எழுந்து எல்லா வேலையும் ரெடியாக கட் பண்ணி வச்சிட்டேன். கேரட் பீன்ஸு, ஜவுச்சவு, நூக்கல் ஒன்று கட் பண்ணி இன்றைக்கி கதம்ப சாம்பார், கத்திரிக்காய், மாங்காய். இது வந்து கோவக்காய் பொரியலுக்கு கடுகு போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றி இது இதுமாரி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சம் நிறைய முத்தலாக இருந்துட்டு இருக்குதுங்க. நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வந்து நிறைய முத்தி போய் பழுத்து போயிருக்குது. கோவக்காய் வந்து இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கலாம். நல்லா வந்து சுருண்டு வரட்டுங்க. இதில் தக்காளி போட்டுடலாம். இது கேரட் பீன்ஸ், ஜவுச்சவ், இது வந்து நூக்கல், இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் கட் பண்ணி வச்சிருச்சு. எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அங்கே வந்து பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு இது வந்து ஒன்று வேக வச்சோம். டைம் ஆயிடுச்சு. உப்பு போட்டுக்கலாம்.
சாம்பார் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து சாம்பாருக்கு புளி எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு தாங்க எடுத்துருக்கேன். புளி வந்து இந்த வருஷத்துக்கு புது புளி வாங்கி விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஆஞ்சி காய வச்சு வச்சிட்டேன். இந்த பழைய புளி ரொம்ப கலர் மாறுது. அது வேணால் நம்ம மீன் குழம்பு கார குழம்புக்கெல்லாம் ஊற்றிக்கலான்ட்டு இந்த புது புளி வந்து கொஞ்சம் வாங்கி வச்சிட்டேன். போட்டுருக்கணுங்க. நான் வந்து நசுக்கி போட மறந்துட்டேன். அதனால் இந்த மாதிரி பூண்டு நசுக்கி போட்டு கோவக்காய் பொரியல் பண்ணோம்னா நல்லா கத்திரிக்காய் பொரியல் மாதிரியே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சூப்பராக. அதனால் இப்போ தட்டி சேர்த்துக்கிறேன். ஆனால் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா எண்ணெய் கடுகு பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேர்க்கடலை பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வாங்கினது தாங்க வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் ஒரு பெருசெலி வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. அதனால் அதை அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். நல்லாவே வெந்துட்டுங்க. சாம்பார் நல்லாவே கொதிச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குருமா வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பூரிக்கு எண்ணெய் காயறதுக்குள்ள ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு குருமா வைக்கிறதுக்குள்ள நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டுக்கலாம். உப்பு போட்டு தாங்க நெல்லிக்காய் ஜூஸ் போட போகிறேன். இதில் வந்து தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு தான் குருமா வைக்க போகிறேன்.
ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததால் நான் சேர்க்குறேங்க. வெறும் இஞ்சி மட்டும் நசுக்கி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எனக்கு அது டைம் இல்லை, அதனால் இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது தக்காளி வந்து லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேணாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். பட்டாணி தனியாக நான் வேக வச்சு எடுத்து வச்சிட்டேங்க, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே லைட்டாக ஒரு கொதி வரட்டும். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சூப்பராக நம்ம வீட்டில் friday சமையல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் நல்லா கலந்த சாம்பாருங்க. எல்லா காயும் போட்டு நல்லா சூப்பராக ஒரு சாம்பார். நூக்கல், ஜவுச்சவு, கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸ், மாங்காய் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பருப்பு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அது தொட்டுக்கிறதுக்கு கோவக்காய் பொரியல். பட்டாணி வந்து சுண்டலுக்கு தான் ஊற வச்சு வேக வச்சேன். ஏதாவது ஒரு சுண்டல் செஞ்சு போன வாரம் ஊற வைக்க மறந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து பட்டாணி தான் சுண்டல் இன்றைக்கி. இதிலே பூரி கிழங்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் மோர் போட்டு அடித்து வச்சுருக்கிறேன் மோர் குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கெட்டி தயிர், அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம். அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் சுட்டாச்சுங்க. பூரிக்கு நல்லா சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு குருமா. இன்றைக்கி வந்து பொரியல் வந்து கோவக்காய் பொரியல் பண்ணிட்டேன். இனிமேல் கோஸ் பொரியல் பண்ணுங்க. கோஸ் பொரியல் அரியறதுக்கு டைம் இல்லை, இனிமேல் தான் அரிஞ்சு பொரிக்கணும். இந்த வீடியோ சூப்பராக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.